காலவேளையிலும் ஆமென். நம்ம அதே வசனத்தை திரும்பவும் வாசிக்கலாம். ஏசாயா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனத்தை நாம் திரும்பவும் வாசிக்கலாம். இன்னும் கொஞ்ச காலத்தில் அல்லவோ லீபனோன் செழிப்பான வயல்வெளியாக மாறும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. இந்த வசனத்தை மையமாய் வைத்தே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்ச காலத்தில் அல்லவோ லீபனோன் செழிப்பான வயல்வெளியா என்ன செய்யும்? மாறும். இப்போ லீபனோன் செழிப்பான வயல்வெளியாய் மாறணும் அப்படின்னா ஒரு மழை பெய்யணும். ஒரு மழை பெஞ்சாதான் வறண்ட இடத்துல ஒரு செழிப்பு என்ன செய்யும்? உண்டாகும். வாசிக்கலாமா? ஏசாயா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினைந்து. உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும், அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளி ஆகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். பாருங்க, இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். எப்படி இருக்கும்? பதிமூணாம் வசனம் பதினாலாம் வசனத்தை பாருங்க. என் ஜனத்தினுடைய நிலத்திலும் கலிகூர்ந்த நகரத்தில் உள்ள சந்தோஷம் நிறைந்த எல்லா வீடுகளிலும் முட்செடியும் நெரிஞ்சலும் முளைக்கும். அவர் சொல்றாரு பாருங்க, இப்ப என் ஜனத்தின் வீட்டுல என்ன முளைச்சிருக்குது? முட்செடியும் நெரிஞ்சலும் முளைச்சிருக்குது. அடுத்து சொல்றாரு பாருங்க பதினாலு, அரண்மனை பாழாக விடப்படும், ஜனம் நிறைந்த நகரம் வெறுமையாகும், மேடும் துருக்கமும் என்றென்றைக்கும் கெபிகளாகும், அவைகள் காட்டு கழுதைகள் கழிக்கும் இடமாயும் மந்தைகளுக்கு மேய்ச்சலிடமாயும் இருக்கும். இங்க சில வார்த்தைகளை சொல்லுகிறார். முட்செடி நெரிஞ்சல் முளைச்சிரு முளைச்சிரும் அப்படிங்கிறார். ரெண்டாவது வெறுமையா இருக்கும் அப்படிங்கிறார். இப்போ உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும் லீபனோன் எப்படி இருக்குது? வெறுமையா இருக்குது. அது சோத்திர முள்ளும் நெரிஞ்சலும் நிறைஞ்சு கிடக்குது. இப்போ லீபனோன் பார்க்கத்தக்க விதத்துல ஒரு அழகா என்ன செய்யல இல்ல, ஒரு பாலாக விடப்பட்டது போல இருக்குது. ஒரு பாலடைஞ்ச இடத்தை போல லீபனோன் என்ன செய்யுது? கிடக்குது. சோத்திர சில வீடுகளை பாருங்க, கவனிக்கல அப்படின்னா அந்த வீட்டுல பராமரிப்பு இல்லைன்னா வீட்டை சுத்தி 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 என்ன முளைச்சிரும்? செடிகளும் மரங்களும் வீட்டுக்குள்ளேயும் முளைச்சி அங்கே பாம்பு பூரா விஷ பூச்சிகள் வாழும் இடமாய் மாறும். இது போல இப்ப லீபனோன் மகிமையற்று கிடந்ததுனால இது பாழாய் விடப்பட்டிருக்கிறது. ஆனா கர்த்தர் சொல்றார், இன்னும் கொஞ்ச காலத்துல லீபனோன் என்ன செய்யும்? திரும்பவும் செழிக்கும். அப்போ லீபனோன் செழிப்பதற்கு அவர் என்ன செய்ய போகிறாரா? பதினஞ்சாம் வசனத்துல சொல்றார், ஆவியை ஊற்றுவாராம். எதை ஊற்றுவாராம்? ஆவியை ஊற்றுவேன். மழை ஊற்றுவேன்னு சொல்லல, என் ஆவியை என்ன செய்வேன்? நான் ஊற்றுவேன். ஆவியை ஊற்றும் போது அது என்னவாய் மாறும்? ஆமே, அப்பொழுது வனாந்தரம், ஆமே, நல்லா கவனிங்க, வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாய் மாறும். செழிப்பான வயல்வெளி என்னவா மாறிடுமா? காடாய், ஒரு அடர்ந்த காடாய். அது வரைக்கும் சின்ன வயல் தான், ஆனா இப்போ அது அடர்ந்த காடாய் மாற போகிறது. அங்கே சோத்திர கேதுரு மரங்கள் வளர போகிறது. அங்கே லீபனோனில வாசனை திரவியங்கள் வளர போகிறது. இப்போ அந்த இடத்துல ஒரு ஆவியை தேவன் கட்டளையிடுகிறார். வாசிக்கலாமா? எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துக்கு வாருங்கள். அந்த ஆவி வரும்போது என்ன நடக்கும்? ஆமை, முப்பத்தி ஏழாம் அதிகாரம் அதனுடைய ஏழாம் வசனம் எட்டாம் வசனத்தை வாசிக்கலாம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஏழு எட்டு. எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசை உண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடு சேர்ந்து கொண்டது. இப்போ உன்னதத்திலிருந்து ஒரு ஆவி இறங்குது. எசேக்கியேலின் பள்ளத்தாக்கிலே எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் சொல்லும் போது ஒரு ஆவி அவர்களுக்குள்ளே கடந்து வருது. அந்த வந்த போது என்ன நடக்குதுன்னா, அங்க எலும்பெல்லாம் பிஞ்சி பிஞ்சி கிடக்குது, சதைகள் இல்லாமல் ஒரு உலர்ந்த எலும்புகளாய் கிடக்குது. ஆனா இப்போ ஆவி உள்ள வரும்போது எலும்புகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைகிறது. எட்டாம் வசனம், நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ அவைகள் மேல் நரம்புகளும் மாம்சமும் உண்டாயிற்று, மேல் புறமெங்கும் தோலினால் மூடப்பட்டது, ஆனாலும் அவைகள் அவைகளில் ஆவி இல்லாதிருந்தது. அப்பொழுது அவர் என்னை நோக்கி, ஆமே, நீ ஆவியை நோக்கி தீர்க்க தரிசனம் உரை, மனுபுத்திரனே, நீ தீர்க்க தரிசனம் உரைத்து ஆவியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், ஆவியே, நீ காற்று திசை நான்கிலும் இருந்து வந்து கொலை உண்ட இவர்கள் உயிர் அடையும்படிக்கு இவர்கள் மேல் ஊது என்றார். இவங்க எப்படி விழுந்து கிடக்கிறாங்களா? கொலை உண்டார்கள், சத்துருவினால் நிர்மூலமானார்கள். இப்போ கொலை உண்டது போல ஜீவனற்று கிடக்கிறார்கள். இப்போ ஒரு ஆவியை கட்டளையிடுகிறார். பாருங்க பத்தாம் வசனம், எனக்கு கற்பிக்கப்பட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்து அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். அது வரைக்கும் ஆவி இல்ல.
எலும்புகள் ஒன்றோடு ஒன்றாய் இணைஞ்சிருச்சு. இப்ப ரெண்டாவது தீர்க்க தரிசனம், ரெண்டாவது ஆவி ஊற்றப்படுகிறது. இந்த ஆறு நாட்களும் ஃபர்ஸ்ட் தீர்க்க தரிசனம், எலும்புகளை கர்த்தர் இணைச்சிருக்கிறார், ஆமே சதைகளை இணைச்சிருக்கிறார், நரம்புகளை இணைச்சிருக்கிறார். ஆனா செகண்ட் பார்ட், ஆமே செகண்ட் ஃபாஸ்டிங் பிரேயர்ல இதற்குள்ள ஒரு ஆவியை கட்டளையிடுவார். இந்த ஆவி என்ன செய்யும் தெரியுமா? இது காலூன்றி நிற்கும். இது காலூன்றி பெரிய சேனையாய் மாறும். அது வரைக்கும் உலர்ந்த எலும்பு, அது வரைக்கும் ஆகாத எலும்பு, எலும்புகளின் பள்ளத்தாக்கு. இனி இது எலும்புகளின் பள்ளத்தாக்கு அல்ல, தேவ சேனையின் பள்ளத்தாக்காய் கர்த்தர் இதை மாற பண்ணுவார். ஆமென், ஹல்லேலூயா. ஃபர்ஸ்ட் தீர்க்க தரிசனம் இணைத்தது, இரண்டாவது தீர்க்க தரிசனம் சேனையாய் மாற்றினது. இந்த ஆறு நாட்களும் தேவன் நம்மை இணைச்சிட்டார். இனி உள்ள நாட்களிலே நம்மை கால் ஊன்றி நிற்க பண்ணுவார், சேனையாய் நிற்க பண்ணுவார். லீபனோன் செழிக்கிறதை நம்முடைய கண்கள் காண செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, சேனையாய் மாறும்போது என்ன நடக்குது வாஸ்து பாருங்களேன். அதனுடைய பதிமூணாம் வசனம், நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழியிலிருந்து வெளிப்பட பண்ணும் போது நான் கர்த்தர் என்று. எங்க இருந்து கர்த்தர் கொண்டு வருவாரா? பிரேத குழியிலிருந்து. பிரேத குழியில கிடக்கிறவன் ஓ எல்லாவற்றும் இழந்து நாட்டம் எடுத்து இருளான வாழ்க்கையில கிடக்கிற நல்லவா கர்த்தர் சொல்றாரு, ஆவியை அனுப்புவேன், உன்னை பிரேத குழியிலிருந்து என்ன செய்வேன், நான் தூக்கி கொண்டு வரும்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் குந்தி குந்தி நடந்த போது எலியாவின் நாட்கள் அக்கினி இறங்க பண்ணினது போல இந்த ஜெப நாட்களிலே ஒரு ஆவியை கட்டளையிடுவார். அன்னைக்கு தம்முடைய சபையை, தம்முடைய ஜனங்களை பிரேத குழியிலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வருவார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பதினாலு வசனத்துல சொல்றார், என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள், நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று. இப்ப இழந்த ஸ்தானத்துல, இழந்த அந்த மகிமையில, ஆமே கர்த்தர் சொல்ற பாருங்க, நான் உன்னை உயிரடைய செய்து உன் தேசத்துல உன்னை நிறுத்துவேன். உன் தேசத்தை இப்ப தேசத்தை விட்டு ஜனங்களை விட்டு சிதறடிக்கப்பட்டுட்டார்கள். ஆமே, சத்துரு இவர்களை சிதறடித்தார், செத்தவர்களை போல பிரேத குழியில் தள்ளினார். லீபனோனின் மகிமை அற்ற நிலையில கிடக்குது. இப்ப கர்த்தர் சொல்றார், உன் தேசத்துல நான் உன்னை நிலை நிறுத்துவேன். உன் தேசத்துல ஆவி உனக்குள்ள வரும்போது நீ உயிர் அடைந்து உன் தேசத்திலே உன் ஜனத்தின் மத்தியிலே கர்த்தருக்கு சாட்சியாய் நிற்கிறதை காணும் போது கர்த்தரே தேவன் என்று ஜனங்கள் அறிந்து கொள்ளுவார்கள். ஹல்லேலூயா.
லீபனோனை செழிக்க பண்ண என் ஆவியை கட்டளையிடுவேன் என்று சொன்னார். உன்னதத்திலிருந்து ஆவி வரும் வரைக்கும் தான் அது அப்படி இருக்கும். ஆமென். இப்போ ஆண்டவர் நம்மளை இணைச்சிருக்கிறார். நிச்சயமாய் உயிரடைய செய்கிற ஆண்டவர், பிரேத குழியிலிருந்து தூக்கி எடுக்கிற கர்த்தர், நம்மை மகிமையாய் நடத்த கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றா பாருங்க, ஆவி வரும் வரைக்கும் அப்படியே இருக்கும். பேதுரு சீஷர்கள் எல்லாருமே இயேசு உயிர்த்தெழுந்ததுக்கு பிறகு அவங்களுக்குள்ள ஒரு தடுமாற்றம். பேதுரு என்ன செய்தார்? நான் மறுபடியும் மீன் பிடிக்க என்ன செய்கிறேன் போகிறேன், நீங்க வாரீங்களான்னு கேட்கிறார். மற்றவர்களும் சரி அவ்வளவுதான், இயேசுவை காணல, நம்மளும் போகலான்னு சொல்லி மீன் பிடிக்க போயிட்டாங்க. எல்லாரும் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, மீனே கிடைக்கல. இயேசு கடற்கரையில வந்து கேட்கிறார், பிள்ளைகளே சாப்பிடுவதற்கு ஏதாவது உண்டா அப்படின்னு. பேதுரு சொல்லுறார், ஒன்றுமே இல்லை ஐயா. ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு வலதுபுறத்துல வலை என்ன செய்யுங்கள், போடுங்கள் அப்படிங்கிறார். வலைய போட்டா நூத்தி ஐம்பத்தி மூணு பெரிய மீன்களை பிடித்தார்கள். யோவான் சொல்லுகிறார், இது நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து அல்லவா? சொன்ன உடனே பேதுரு தன் மேல் வஸ்திரங்கள்லாம் விட்டுட்டு வேகமா இறங்கி என்ன செய்கிறான், ஓடி வருகிறான் ஆண்டுடைய பாதத்துல. பேதுருக்கு இப்ப ஒரு குற்ற மனசாட்சி என்னன்னா, நம்ம ஏற்கனவே ஆண்டவர் என்ன செஞ்சிட்டோம், மறுதளிச்சிட்டோம். இப்போ ஆண்டவர் தந்த ஊழியத்தை விட்டுட்டு விட்ட வேலைக்கு என்ன செஞ்சிட்டோம், திரும்ப வந்துட்டோம். நம்மளால நிலையா கர்த்தருக்காய் வாழ முடியலையே, ஒரு நிலையற்ற நிலையில பேதுரு தேவ சமூகத்துல வந்து நிற்கிறார். ஆண்டவர் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறார், சீமோனின் குமாரனாகிய பேதுருவே, இவர்கள் எல்லாரிலும் நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா? என் மேல நீ உன்னை அன்பு வச்சிருக்கிறாயா, நேசம் வச்சிருக்கிறியான்னார். மூணு தடவை இந்த கேள்வியை கேட்டார். மூணாவது தடவை பேதுருவின் உள்ளம் உடைந்தது. ஏன்னா நேசத்துல கொஞ்சம் குறை இருக்குது. ஆமே, நேசம் முழுமை அடையல, இன்னும் கர்த்தருக்கா நிக்க முடியல, விழுந்து விழுந்து எழுந்திருக்கிற வாழ்க்கை. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, எருசலேமில போய் பிதாவின் வாக்குத்தத்தம் வரும் வரைக்கும் என்ன செய்யுங்க, காத்திருங்க. பேதுரு எந்த வார்த்தையும் எதிர்த்து பேசல. பத்து நாள் மொத மொத காத்திருக்கிறாங்க. இவ்வளவு நாள் காத்திருந்த பழக்கம் இல்ல, ஜோமனி பழக்கம் இல்ல. ஏன்னா இயேசு ஜோமனார், இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க, தூங்குனாங்க. இயேசு ஜோமன்ட்டு வந்து பார்த்தா நித்திரை மயக்கமா இருந்தாங்க. ஜோமன்ல பாஸ்டிங் போல சொன்னா அன்னைக்கெல்லாம் போய் ஆமே கோதுமை கதிர்கள் எடுத்து என்ன செஞ்சாங்க, சாப்பிட்டாங்க. இவங்களுக்கு வக்காலத்துக்கு இயேசுவும் என்ன செஞ்சார், பேசினார். தாவீது ஆமே உபவாசனால என்ன செய்யலையா, சாப்பிடலையா, அப்படிலாம் பேசி சமாளிச்சார். ஜெபம் பண்ணல, உபவாசிக்கல, எதுவுமே இல்லை. ஆனா ஒரு நாள் வருது, பத்து நாள் என்ன செய், போய் ஜோமனுங்கிறார். பத்து நாள் ஜோம் பண்றாங்க பாருங்க. அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துல வாசித்து பாருங்க, பெந்தேகோஸ்தேன்னு ஒரு நாள் வருகிறது. இயேசு பரமேறின பத்தாவது நாள். ஆமே ஸ்தோத்திர. பெந்தேகோஸ்தேன்னு நாள் வந்தபோது ஒரு மாற்றம் உண்டாகுது. ரெண்டாம் அதிகாரத்துல ஒன்னாம் வசனத்துல வாசிக்கிற, பெந்தேகோஸ்தேன்னு நாள் வந்தபோது எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடிதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி உட்கார்ந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்னிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் மேல் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால நிரம்பினார்கள். பாத்திரம் வெறுமையா இருக்கு, பாத்திரம் பாழாக்கப்பட்டிருக்குது, நின்னு நிரந்தரமா கத்தருக்கா வாழ முடியல, ஒரு செத்த நிலையில சீசர்கள் நிக்கிறாங்க. ஆனா பத்து நாள் காத்திருந்தாங்க. ஒரு ஆவி இறங்கி வருது, அக்கினிமயமான நாவுகளோடு இறங்கி வருது. அக்கினிமயமான நாவுகள் அவர்கள் மேல இறங்கி வந்த உடனே பரிசுத்தாவினால இப்ப நிரப்பப்பட்டு பேதுருவும் சீசர்களும் ஆமை அந்நிய பாஷைகளை பேசுகிறார்கள். அங்கிருந்த பதினெட்டு விதமான தேசத்தார் அஞ்சுகிறார்கள், இது என்னவாய் முடியுமோ என்று. பேதுரு எழும்புகிறார். எந்த பேதுரு மறுதலித்தானோ அந்த பேதுருக்குள்ள ஆவி இறங்கினதுனால இப்ப உயிர் அடைஞ்சிட்டார், இப்ப பலன் அடைஞ்சிட்டார், இப்ப எழும்பி நின்னு பிரசங்கம் பண்ணுகிறார். ஒரே பிரசங்கத்திலே மூவாயிரம் பேர், சகோதரரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாய் அப்போஸ்தலருடைய பாதத்திலே விழுந்தார்கள். அன்னைக்கு ரட்சிப்பு வந்தது, அன்னைக்கு அபிஷேகம் வந்தது, அன்னைக்கு ஜனங்களுக்குள்ள பெரிய மாற்றம் உண்டாகிற்று. இந்த நல்ல காலை வேளையிலே ஆமென், நமக்குள்ளே ஆவியானவர் இறங்கி வரும்போது நாம் ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு, ஆமென், நாம் சொல்லுகிற ஒரு வார்த்தையை கேட்டு அநேகரை நம் பக்கமாய் திருப்ப பரிசுத்தாவியானவர் வல்லவராய் இருக்கிறார். Praise the Lord. இவர்களுக்கு விழுந்து விழுந்து எந்திரிச்சவங்க தான், பேதுரு மறுதளிச்சவர் தான், சீஷரெல்லாம் பயந்து ஓடினவர்கள் தான். ஆனா அவர்களுக்குள்ள ஆவி வந்த போது காலூன்றி நின்றார்கள். இப்ப ஓடல, இப்ப அடிச்சா கூட சந்தோஷமா ஏற்றுக்கொண்டார்கள், எதிர்ப்புகளை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டார்கள். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கூடி ஜெபித்த போதெல்லாம் இருக்கிற இடங்கள் அசைய ஆரம்பித்தது. ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். வருகிற நாட்கள்ல தேவன் தம்முடைய ஆவியை நம்ம மேல ஊற்றுவாராக. ஆமென். சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையத்தக்கதாய், ஆமென், சத்துருவின் ராஜ்யங்கள் அசையத்தக்கதாய், லீபனோனின் மகிமை திரும்பவும் செழிக்கத்தக்கதாய் கர்த்தர் தம்முடைய ஆவியை நம்ம மேல வைக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆவி வெளிப்படும் போது உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும்.
ஆவி ஊற்றப்படும் போது எல்லா வனாந்தரங்களும் வயல்வெளியாய் மாறிடும். ஆம், இந்த கால வேளையில தேவன் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாகவே இந்த ஜெப நாட்களிலே ஒரு பெரிய மகிமையை கர்த்தர் காண செய்வார். ஒரு பெரிய வல்லமையை கர்த்தர் காண செய்வார். நாம் விசுவாசிக்கத்தக்க விதத்துல ஒரு பெரிய வல்லமையை கர்த்தர் காண செய்து கர்த்தரே தேவன் என்று சபையாரும் ஜாதிகளும் அறிந்து கொள்ளத்தக்க விதத்துல அவர் அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். நம்ம எல்லாம் ஜெபம் பண்ணுவோம்.